Ammabhagavan அவதரிச்சு Ammabhagavan எங்களை எப்படி ஆட்கொள்றாங்க, எப்படி Ammabhagavan நாங்கள் நாங்கள் இருக்கிற இடம் எல்லாத்தையுமே Ammabhagavan எங்களை எப்படி பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நிமிஷம் வரையும் என்ற ஒரு இதை விஷுவலா பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது தாசாஜி. எப்படின்டா two two thousand twenty four டிசம்பர்ல வந்து தாசாஜி எங்களுடைய வீட்டுல வந்து ஒரு ஃபயர் இன்சிடென்ட் ஒன்று நடந்தது. கிறிஸ்மஸ் ட்ரீல ஃபயர் இன்சிடென்ட் ஒன்று நடந்தது. ஸோ உண்மையிலேயே அந்த ஃபயர் இன்சிடென்ட் நடந்த சமயம் பக்கத்துல எலக்ட்ரிசிட்டி, கம்ப்யூட்டர்ஸ், எலக்ட்ரிக் எல்லாமே இருந்தது. அந் அந் அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டை பார்த்த யாருமே வந்து தாசாச்சி அந்த வீட்டுல இருந்து யாருமே உயிரோட தப்பி தப்பி இருக்க மாட்டாங்கன்னு தான் நினைச்சவங்க. வந்த பாதுகாப்பு அந்த தீயணைப்பு படை எல்லாருமே அப்படித்தான் செய்தாங்க, நினைச்சாங்க. ஸோ அந்த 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 சமயத்துல நானே நான் இவங்க கூட இல்லை, நான் ஸ்ரீலங்கால ஒரு அவார்ட் செரிமனிக்காக போயிட்டேன். அப்ப சக்திஜியும் பிள்ளைகளும் சக்திஜியின் அம்மா அப்பாவும் தான் இருந்தாங்க. அந்த தருணத்துல Ammabhagavan எங்களை காப்பாற்றிட்டாங்க என்று நாங்கள் ப்ரே பண்ணி அம்மா பகவானுக்கு thanks சொல்லிட்டு விட்டுட்டு வந்தா சஜி. Ammabhagavan அந்த தருணத்துல எங்க கூட இருந்து எப்படி எப்படி எங்களை பாதுகாத்தாருன்றது எனக்கு அப்படியே விஷுவல் ரைஸா காட்டினார் பகவான், அம்மாவும் பகவானும். எனக்கும் என்னுடைய அம்மாவும் சக்திஜியுடைய பகவானும் ரெண்டு பேரும் தான் எங்களுடைய அம்மா பகவானாக எங்களுக்குள்ளே ஆட்கொண்டு ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிறதையும் அந்த தருணத்துல சக்திஜி பிள்ளைகளை கூட்டி கொண்டு போய் ஸ்ரீ அம்மா பகவானுக்கு முன்னால அங்க அங்க சுவாமி அறைக்குள்ள அவியில விட்டு ரெண்டு பேரையும் விட்டுட்டா. சக்திஜியோட அம்மாவும் அப்பாவுக்கும் உள்ள என்னுடைய ஸ்ரீமூர்த்தியில இருந்து அம்மாவும் பகவானும் ரங்கி வந்து அவங்களோட ரூபத்துல தண்ணி ஊற்றி அதை இதை அணைக்கிறாங்க தாசாஜி. அந்த இதை அவர்கள் செய்து கொண்டிருக்கேக்க தாசாஜி, எங்களுடைய வீட்டு சுவாமி அறையில தாசாஜி நாங்கள் முந்தி வந்த நேரம் எங்களுக்கு kalki kalki ஆர்மி அந்த kalki சேவான்னு சொல்லி ஆரம்பிச்ச நேரம் எங்களுக்கு டிஷர்ட், ஆரஞ்சு கலர் டிஷர்ட்டும் கொடியும் பிரதீப் தாசாஜி தந்திருந்தவர். அந்த கொடியை கொண்டு வந்து உங்களோட உங்களோட ரூம்ல என்ன சுவாமி அறையில நீங்க கட்டணும்னு சொல்லி சொல்லியிருந்த தாசாஜி. அந்த சக்திஜி கொண்டு போய் பிள்ளைகளை விட்ட இடத்துக்கு முன்னாடிதான் அந்த கொடி கட்டியிருக்கு. பகவான் அப்படியே எனக்கு காட்டுற தாசாஜி, பரஞ்சோதி ஸ்ரீ Ammabhagavan அந்த kalki கொடி பரஞ்சோதி அம்மா பரஞ்சோதி அம்மா பகவானுடைய அந்த பரஞ்சோதியும் ஸ்ரீ கல்கியுடைய அந்த கொடியும் தாசாஜி அப்படியே எங்களோட வீட்டை சுத்தி வட்டமிட்டு கொண்டே இருக்கிறான் தாசாஜி. அதை எனக்கு பார்த்து அதை அந்த தருணத்தை பார்த்ததே எனக்கு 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 சரியான அழுக அழுகையா தான் வந்துச்சு. Ammabhagavan இவ்வளவு தூரம் எங்களை அனுக்ஷணமும் எங்களை பார்த்து எங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் அணு அணுவா பார்த்து செய்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் அம்மா பகவானோட என்னதான் எவ்வளவு தூர பந்தத்துல இருக்கிறதையும் விட ஆயிரம் மடங்கு போய் Ammabhagavan எங்களை அவ எவ்வளவு பார்த்து ரட்சிக்க. உண்மையிலே தாசாஜி அந்த அந்த அன்றைய நாள்ல எல்லாருமே நினைச்சது ஃபுல்லா இங்க இருக்கிற எல்லாருமே வந்து வெளியில வரமாட்டினோம், தப்ப மாட்டோம்ன்ற ஒரு நிலைமை இருந்தது. வந்து அந்த தீயணைப்பு படை ஆக்கள் உள்ளுக்கு வந்து பார்த்த உடனே கேட்டவ, இது எப்படி இது சாத்தியமானது? என் அம்மா என் Ammabhagavan அதை எனக்கு விஷுவலைஸ் பண்ணி காட்டினாங்க.